அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பார்க்குற இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கரூர் மாவட்டம் பாளையம் அருகில். மொத்தம் 15 ஏக்கர் பரப்பளவுங்க. இடம் வந்து பார்த்திங்கன்னா அமைப்பு எல் டைப்பாக வருங்க. தென்னுடல் பாகமாக ஒன்று, கிழமேல் பாகமாக ஒன்று வரும். எல் டைப்பாக வரும். சுத்தமான நல்ல செம்மண். விவசாயத்துக்கு நல்ல கன்று கலர் வச்சு போர் போட்டு சர்வீஸ் வாங்கி இது மாதிரி பண்ணுறவங்களுக்கு கன்று கலரு தோட்டம் அமைக்கிறதுக்கு நல்ல இடங்க. விலைங்கிறது பார்த்திங்கன்னா ஏக்கர் 10 லட்ச ரூபா ஆவரேஜாக சொல்லியிருக்காங்க. நம்ம அதிலேருந்து குறைச்சி பண்ணிக்கலாங்க. விவசாயத்துக்கு நல்லா அருமையான இடம். இடத்துக்கு வர்ற பாதைன்னு பார்த்திங்கன்னா மண் பாதை தாங்க. கரூருக்கு பார்த்திங்கன்னா 30-35 கிலோமீட்டர் வருங்க. நல்லா சுத்தமான செம்மண். வேணுங்கிறவங்க வாங்க, நம்ம நேரில் உட்காந்து விலையை குறைச்சி அனுசரித்து பேசிக்கலாம். சமமான பூமி. ஓகே, நன்றி, வணக்கம்.